Chennai Tambaram sanatorium ரயில் நிலையம் அருகே நடைபெற்ற அரிவாள் வெட்டு சம்பவத்தால் பரபரப்பான சூழலானது ஏற்பட்டிருக்கிறது. அதிகம் போக்குவரத்தும் அதிக பயன்பாட்டிற்கும் உள்ளாகும் தாம்பரம், தாம்பரம் சானிட்டோரியம் உள்ளிட்ட பகுதிகள் தொடர் கட்டுப்பாட்டில் கண்காணிப்பில் இருக்கக்கூடிய பகுதிகளாக இருக்கின்றன. இந்த நிலையில் அந்த மாதிரியான ஒரு இடத்தில் இரண்டு இளைஞர்களுக்கு அரிவாள் வெட்டு நடந்துள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை அந்த பகுதியில் ஏற்பட்டிருக்கிறது. பாதிப்பிற்குள்ளான இளைஞர்கள் இருவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். போலீசாரும் அங்கு விசாரணைக்காக வந்திருக்கக்கூடிய காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. பெண்கள் உள்ளிட்ட ஆறு பேர் கொண்ட கும்பல் அரிவாளால் வெட்டியதாக தெரிய வந்திருக்கிறது. செய்யூரைச் சேர்ந்த தினேஷ் உள்ளிட்ட நபர்கள் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். தாம்பரம் சானிட்டோரியம் ரயில் நிலையம் அருகே உள்ள டாஸ்மாக் கடை அருகே இந்த சம்பவமானது நடந்திருக்கிறது. இரண்டு இளைஞர்களையும் வெட்டியது ஒரே கும்பலா அல்லது வெவ்வேறு நபர்களா என்பது குறித்த விசாரணையும் சென்று கொண்டிருக்கிறது. தொடர்ந்து கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் மீரான். மீரான், வணக்கம். இந்த அரிவாள் வெட்டு சம்பவம் எப்பொழுது நடைபெற்றது? விசாரணையின் முதற்கட்ட தகவல்கள் நமக்கு தெரிவிப்பது என்ன?
வணக்கம். Chennai Tambaram சானடோரியம் ரயில் நிலையம் அருகே டாஸ்மாக் கடை ஒன்று செயல்பட்டு வருகிறது. நேற்றிரவு எட்டரை மணி அளவில் டாஸ்மாக் கடையில் மது கொடுத்துக் கொண்டிருந்த செய்யூரை சேர்ந்த தினேஷ், செம்பியத்தை சேர்ந்த அப்துல் ரஹீம் ஆகிய இருவரை பட்டாக்கத்தியால் பொதுமக்கள் முன்னிலையில் கும்பலாக வந்த மர்ம நபர்கள் வெட்டியதில் அந்த பங்கு அந்த அந்த பகுதி ஒரு பெரும் பரபரப்பானது. இருவரும் அந்த வெட்டப்பட்டு ரத்த வெள்ளத்தில் கிடந்த நிலையில் தாம்பரம் காவல்துறையினர் அவர்களை மீட்டு உடனடியாக தாம்பரம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அங்கு அவர்கள் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். முதற்கட்ட விசாரணையில் செய்யூரை சேர்ந்த தினேஷ் கடந்த செவ்வாய்க்கிழமை சவ ஊர்வலத்தில் ஏற்பட்ட தகராறு காரணமாக ஊரை விட்டு வந்து திருமுடிவாக்கம் பகுதியில் தங்கி கடந்த மூன்று நாட்களாக ஆக்டிங் டிரைவராக பணிபுரிந்து வந்திருக்கிறார். அவரை பின்தொடர்ந்து வந்த கும்பல் தம் முன்னுரோதத்தின் காரணமாக இந்த சம்பவத்தை ஈடுபட்டதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இதேபோல செம்பியத்தை சேர்ந்த அப்துல் ரஹீம் மீது ஏற்கனவே பல வழக்குகள் இருக்கிறது. அவர் ஏதாவது முன்விரோதத்தால் வெட்டப்பட்டாரா? இந்த இரண்டு சம்பவங்களும் ஒரே கும்பல் தான் செய்ததா என்ற கோணத்தில் தற்போது தாம்பரம் போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள்.
நன்றி மீரான், உங்கள் விரிவான தகவல்களுக்கு.
ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. Eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.